ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சமா சொதப்பி வந்திருந்த dhanush தற்போது இந்தியாவே அறியும்படி ஒரு நடிகனாக இருந்து வந்துட்டு இருக்காரு சொன்னா அது கண்டிப்பா மிகையே ஆகாதுங்க. அவருடைய முன்னேற்றம் எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல் முதல்ல tamil படத்தில் நடித்து வந்த நம்மளுடைய dhanush முதல் படமான ஹிந்தி படத்திலேயே வந்துட்டு நம்மளுடைய அமிதாப் பச்சன் கூட நடிச்சு வந்தாரு. அந்த படம் பயங்கரமா ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா இந்தி திரைப்படத்துறையிலும் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிட்டாங்க. தற்போது dhanush வந்துட்டு ஒரு ஹாலிவுட் படத்தில் நடித்து வந்துட்டு இருக்காரு அப்படின்றதும் ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்ல, இவர் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்காரு. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனில கிட்டத்தட்ட வந்துட்டு என்னை நோக்கி பாயும் தோட்டா, VIP 2, வட சென்னை படங்களை வந்துட்டு தயாராகி வந்துட்டு இருக்கு. மேலும் இவர் பவர் பாண்டி என்ற ஒரு படத்தை இயக்கவும் செஞ்சிருக்காரு. அந்த படமும் வந்துட்டு தமிழ்ல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்குன்னா பாத்துக்கோங்க. இந்த நிலையில இவர் வந்துட்டு இவருடைய அப்பா, அண்ணன், மனைவி மற்றும் மனைவியின் தங்கை இப்படி 4 பேர் இயக்கத்திலையும் நடிச்சுட்டாருன்னா பாத்துக்கோங்க. இதுல அண்ணன் வந்து தான் எனக்கு சினிமாவில் வரத்துக்கு ரொம்பவே இன்ஸ்பிரேஷனா இருந்தாரு. அவர் சொல்படி கேட்டு தான் நான் இந்த அளவுக்கு நடிப்பை கத்துக்கிட்டேன் அப்படின்னு ரொம்பவே அண்ணனை பத்தி பேசியிருக்காரு நம்மளுடைய dhanush. ஆனா dhanush கிட்ட அடுத்தா கேட்கப்பட்ட கேள்விதான் ரொம்பவே முக்கியமான கேள்வி. நீங்க உங்களோட மனைவியோட படத்தையும் நடிச்சிருக்கீங்க, உங்களோட மனைவியின் தங்கை படத்தையும் நடிச்சிருக்கீங்க, இதுல யாரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ரெண்டு பேருமே பெஸ்ட் தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பொண்ணு இல்லையா, இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு எல்லா நுணுக்கமும் தெரிஞ்சவங்க அப்படின்னு ரொம்பவே சாதுரியமா பேசியிருக்காரு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.